Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பேட்டில் த்ரூ the ஹெவனில் எபிசோட் 178வது எபிசோட் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், நான் ரொம்பவுமே முக்கியமான ஒரு அப்டேட் பண்ணி நான் கடைசியாக சொல்லியிருக்கேன், எல்லாரும் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு போங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பண்ண சம்பவங்கள் ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். அந்த இடத்துல அண்ணன் தம்பியினோட சண்டை வந்து வந்திருக்கும். யாவுமிங்குமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பைத்தான்களோட அரசர் இருப்பார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஸோ கடைசியாக இது வந்து முடிஞ்சு அப்படின்னு இடத்துல ஹீரோ பார்ப்பார். இடத்துல ஸோ இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து புது அரசருக்கு பார்த்தீங்கன்னா வந்து மரியாதை செலுத்திட்டு இருக்க. ஸோ இந்த 3 எல்டர்ஸ் நீங்கள் மட்டும் வந்து இங்கே வாங்க, ஸோ மற்ற படைகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா திரும்பவும் நீங்கள் வந்து நம்ம வந்து அரண்மனைக்கு வந்து போங்க அப்படின்ற ஆணை வந்து இடுவார். இந்த இடத்துல 3 அந்த எல்டர்ஸுமே வந்து ஸோ வந்து எங்கள் உயிர் இருக்க வரைக்கும் கடைசி வரைக்கும் உங்களை ஃபாலோ பண்ணுவோம் அரசரே அப்படின்ற இடத்துல வந்து நம்ம யாமிங்கிட்ட வந்து சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல அவரும் சொல்லுவாங்க அந்த இடத்துல இந்த இடத்துல ஆட்சி மாற்றம் நடையிறதுனால அரசர் மாறினதுனால நிறைய பிரச்சனை வரும். இருக்கிற பிரச்சனைகளே பார்த்துங்க, யாராவது இதுக்கு வந்து ஒத்துக்கலைன்னா அவங்கள வந்து நம்ம கிளான் விட்டு அமுச்சிருங்க அப்படின்னு இடத்துல ஆர்டர் கொடுத்து அமுச்சிடும் அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக அரசே நாங்களும் அதையே பண்ணிடுறோம் அப்படின்ட்டு ஸோ அந்த எல்டர்ஸ் 3 பேர் கிளம்பிட்ட இந்த இடத்துல ஹீரோ வந்து சொல்லணும் அந்த இடத்துல. ஸோ வந்து பிரதர் யாவோமிங், ஸோ கண்டிப்பாக உங்களோட கைடன்ஸ்னால so under ground Python clan கண்டிப்பாக வந்து இம்ப்ரூவ் ஆகும் நான் நம்புகிறேன் அப்படின்ட்டு இருக்க. ஸோ நீ எனக்கு நிறைய வந்து ஹெல்ப் பண்ணியிருக்க பிரதர்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல மெடுசா லிட்டில் விளையாட்டுற 3 பேர் வராங்க. ஸோ வந்தவொடனே வந்து வந்து உனக்கு வந்து ஆகலையே மெடுசா அப்படின்னு மாதிரி வந்து சைலண்டுமே கேட்பாரு. இல்லை எங்களுக்கு எந்த இன்ஜுரி இல்லை, எல்லாம் சரியாச்சு. சரி உங்களுக்கு அந்த கிறிஸ்டல் கிடைச்சதான்னு கேட்க, ஆமாம் அந்த பிளட் கிறிஸ்டல் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம யாமிங் பிரதர் தான் கொடுத்தானா கண்டிப்பாக உனக்கு கொடுத்தது அது வந்து ஒர்த்து தான் சியோயான் பிரதர். அது மட்டும் இல்லாமல் நீ எனக்கு வந்து திரும்ப பார்த்தீங்கன்னா வந்து ஸோ என்னோட பரிவட்டத்தை நீ திரும்ப வந்து என்கிட்ட வந்து கொடுத்துருக்க, உனக்கு ரொம்பவுமே நன்றினா. எடுத்த ஹீரோ சரிப்பா அந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து கிளம்புறோம் அப்படின்னு மாதிரி ஹீரோ சொல்லிட்டு பேசிக்கலாம், நம்ம வந்து திரும்ப பார்க்கலான்ட்டு. இல்லை இல்லை நீங்கள் கண்டிப்பாக வந்து அதுக்குள்ளலாம் போகக்கூடாது, ஸோ கண்டிப்பாக களைப்பாக இருப்பீங்க, ஸோ ரெஸ்ட் எடுத்துகிட்டு பொறுமையாக வந்து போகலான் இருக்க. ஸோ ரெஸ்ட் எடுக்கிறது ஓகே தான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இந்த இடத்துல எல்லாரும் ஒத்துப்பாங்க, சரி ஓகே அரண்மனைக்கு போகலான்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து அண்டர் கிரவுண்ட் 9 சர்பன் பைத்தான் அதனோட அரண்மனையை காட்டுறாங்க. அந்த இடத்துல அரண்மனையில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா நம்ம யாமிங் அவர் தம்பி கூட வந்து விளையாடி இருப்பார் இல்லையா, அந்த சின்ன சின்ன ஜாபங்களும் வந்து யோசிச்சுட்டு இருக்க, சார் நீங்கள் வந்து அவசரப்பட்டுருக்க கூடாது அப்படி அவரும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு தம்பி நினச்சி. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து பிரதர் யாமிங் அப்படின்ட்டு ஹீரோவோட வாய்ஸ் இடத்துல அந்த இடத்துல வந்து ஓகே அவரும் வந்து சுய நினைவு வந்துட்டு ஸோ பிரதர் எக்ஸ் அப்படின்ட்டு பேச ஆரம்பிக்கிறார் அந்த இடத்துல. ஸோ உங்ககிட்ட நான் இங்கே வர சொன்னதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. ஸோ இந்த பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னு கேட்டிருக்கேன், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெயிண்டிங் பொறிக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல யார் என்ன இவரை பற்றி தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா புரியாமல் இருக்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா வந்து எங்களோட 9 நெதர்வேர்ல்ட் கிளானை சேர்ந்தவர் கிடையாது, ஆனால் வந்து இவர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆஃப் கார்டு, அதாவது டூஷங்கில் 9 ஸ்டார் பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு பாதை கடவுள் அந்த ரேஞ்சுக்கு அவர். ஸோ இவர் பேர் பார்த்தீங்கன்னா வந்து எல்லோ ஸ்ப்ரிங் டீமன் செயின்ட் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க இந்த இடத்துல. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா வந்து ஆஃப் கடவுள்னு சொல்லிட்டு சொல்லுவார் இந்த இடத்துல. ஸோ உங்களுக்கு யாருக்குமே தெரியாது, நான் ஒரு ரகசியம் சொல்கிறேன், வெளியே உலகம் யாருக்குமே தெரியாது. ஸோ இவர் எங்கள் கிளான்லேருந்து வராதனால ஸோ இவரோட ட்ரையல் அட்டன் பண்ணி யார் வேணால் அவரோட இன்னரிட்டேஷன் அவரோட டெக்னிக்ஸை வந்து நம்ம வந்து ஆப்டெயின் பண்ண முடியும் அப்படின்ட்டு இருக்க. இது கேட்ட உடனே அது ரொம்பவுமே அற்புதமான விஷயம். ஆனால் இது என்ன நம்பி எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டுருக்கேன். ஸோ என்ன விஷயம் அப்படின்னா வந்து ஸோ என்னோட சின்ன வயசில் நான் வந்து ட்ரை பண்ணாலுமே வந்து என்னால் அந்த அளவுக்கு வந்து எப்போதும் ரீச் பண்ண முடியல. பட் ஆனால் அவங்க சோல் ஃபோர்ஸ் அது ரொம்பவுமே வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் மனசு வச்சா அந்த ட்ரையலை கம்ப்ளீட் பண்ணி அந்த இடத்துல எனக்கு ட்ரைனிங் பண்ண உதவ முடியும்னு நான் நம்புகிறேன். ஸோ பிரதர் எக்ஸியோயான் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவர் சொல்லுவார், நீங்கள் மட்டும் இதை பண்ணீங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பியூர் பிளட் எசன்ஸ், அந்த பிளட் எசன்ஸ் ப்ளஸ் அப்புறம் 3 ஹெவன் லெவல் கிளாஸ் ஸ்கில்லை தரேன்ட்டு அந்த ஸ்கில்லை பற்றி சொல்லுவார். ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ ஸ்ப்ரிங் அந்த ஃபிங்கர் அது வரல, அப்புறமா எல்லோ ஸ்ப்ரிங் கோல்டன் ஹேண்ட்ஸ், அந்த நம்ம கோல்டன் ஹேண்ட்ஸ்னு வச்சுக்கலாம் அந்த டெக்னிக். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஹை லெவலான ஒரு ஸ்கில் வந்து இருக்குது அந்த இடத்துல. ஸோ மெடிசாக சொல்லுவாங்க அந்த ஸ்கில்லை பற்றி. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து heavenly golden soul destroying skill அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க இந்த இடத்துல. ஆனால் இங்கே நம்ம சொல்லப்படுறது என்ன அப்படின்னா வந்து எல்லோ ஸ்ப்ரிங் ஃபரி அப்படின்ற டெக்னிக் தான் இந்த இடத்துல. ஸோ அந்த டெக்னிக்கை மட்டும் பயன்படுத்தினாங்க அப்படின்னா ஸோ வந்து இருக்கிறதுல மொத்தமாக ஒரு 10 பேர் இருக்குன்னா அதில் 9 பேர் வந்து செத்துருவாங்க, ஒரு பர்சன்ட் தான் வந்து தப்பிக்க வாய்ப்பு இருந்தது. அந்த ஸ்கில் அப்படியாப்பட்ட ஸ்கில் இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து எல்லோ ஸ்ப்ரிங் டீமன் செட் அவர் ரொம்பவுமே வந்து பிரபலமானவராக இருந்தார் அப்படின்ட்டு மெடிசாவும் சொல்லி முடிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல ஹீரோவை பற்றி அதை கேட்டோம் யோசிக்க ஆரம்பிக்கிறதுல. ஸோ இது கொஞ்சம் ஆபத்து தான், ஆனால் நான் மட்டும் வந்து கண்டிப்பாக அவரோட இன்ஹெரிட்டேஷன் ஆப்டைன் பண்ணிட்டேன் அப்படின்னா ஈவன் டூஷன் 3 ஸ்டார் வந்தாலும் வந்து எனக்கு வந்து நல்ல வாய்ப்பு இருக்குன்னா ஸோ பிரதர் கண்டிப்பாக எனக்கு வந்து வில்லிங் தான், நான் என்னால் முடிஞ்சதை வந்து நான் வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா. ஸோ கண்டிப்பாக பிரதர், ஸோ உங்கள் மேலே வந்து எனக்கு ரொம்பவே வந்து நம்பிக்கை அதிகமாக இருக்கும், உங்களால் முடியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல இந்த ட்ரையலை கம்ப்ளீட் பண்ணிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யாவும் இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் பண்ணதுக்கு ஒரு பிளேஸாக இருக்கும். அந்த இடத்துல நிறைய எனர்ஜியும் வந்து இருக்கும். அதனால தான் அவர் வந்து இந்த வந்து ரெக்வஸ்ட்டாக கேட்பார் இந்த இடத்துல. ஸோ நீங்கள் வந்து சொன்னதுனால பார்த்தீங்கன்னா என்னோட ஹெல்ப் எப்போவுமே வந்து உங்களுக்கு இருக்கும். நீங்கள் இந்த உதவி செய்கிறதுக்கு மேலும் மேலும் ஃப்யூச்சரில் என்ன உதவினாலும் தாராளமாக நீங்கள் வந்து என்னை வந்து நாடலாம் அப்படின்ட்டு அவரும் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காரு இந்த இடத்துல. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 ஸ்டார் டூஷங்கில் தான் வந்து இருக்கேன். அங்கே ட்ரைன் பண்ணால் கண்டிப்பாக என்னால் இன்னும் 3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா வந்து 3 ஸ்டார் டூஷங் ஆக முடியும். ஸோ ரொம்பவுமே நன்றி பிரதர் அப்படின்ட்டு இந்த இடத்துல ஹீரோ வந்து ஒத்துப்பான் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ட்ரையல் பிளேஸுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து கூப்பிட்டு போயிருவாங்க அந்த இடத்துல. ஸோ நம்ம ஆளுங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா எனக்கு இருக்க ஸோ இதுதான் வந்து நான் வந்து சொன்ன இடம் இந்த இடத்துல. So yellow spring demon saint அவர் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடம் தான். ஸோ இதுக்குள்ள உன்னோட சோல் ஃபோர்ஸ் அனுப்பு சியோயான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல ஹீரோ என்ன பண்ணுறான், அவனோட சோல் ரேஞ்சு பார்க்க இதுக்குள்ள ரொம்பவுமே பியூராக அப்புறம் டெரிஃபைங்கான எனர்ஜி நான் வந்து ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல சரி ஓகே நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன் இருக்கேன். அந்த இடத்துல யாமிங் வந்து சொல்லுவாங்க இடத்துல, பிரதர் ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, உனக்கு ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக பட்டுச்சுன்னா தயவு செஞ்சு வெளியே வந்துடும், உன்னோட லைஃப் நீ ரிஸ்கில் வந்து இட வேணாம் அப்படின்ட்டு இருக்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்ட்டு நம்ம ஹீரோ பார்த்தா வந்து கிட்ட போக ஆரம்பிக்கிறேன் அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக எனக்கு ஒர்த்தபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு ஹீரோ என்ன பண்ணுறான், அவனோட சோலை யூஸ் பண்ணி சோல் ஃபார்மை பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்துருவார் அந்த இடத்துல. ஸோ ஹீரோட சோல் ஃபார்ம் ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான நமக்கு தெரியும். ஸோ இதை பார்க்குற யாமிங் நினைக்கிற அந்த இடத்துல, இந்த சின்ன வயசில் இப்படி ஒரு பவரை நான் வந்து இந்த அளவுக்கு யார்ட்டையும் விட்னஸ் பண்ணதில்லை அப்படின்ட்டு அவரும் யோசிச்சுக்கிட்டு இருக்க இடத்துல ஹீரோவை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தா அதுக்குள்ளே போக ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ அந்த வேர்ல்டுக்குள்ளே வந்த உடனே பார்த்தா அங்கே இருக்கிற ரிச்சான எனர்ஜி ஹீரோவில் ஃபீல் பண்ண முடியும் இடத்துல. ஸோ இந்த இடத்துல டெரிஃபைங்கான எனர்ஜி ஃபீல் பண்ண போகிறேன் நான், இந்த இடத்துல எனக்கு என்ன ஆபத்து இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியலன்ட்டு ஹீரோ போயிட்டு அந்த இடத்துல ஹீரோ போயிட்டு திடீர்னு புகை மட்டும் இருந்தால் வானத்துலேருந்து கொய்யால அந்த இடத்துல வந்து golden finger one finger attack, அந்த அட்டாக் வந்து பார்த்தா வந்துருக்கு ஒரு ஹெவன் லெவல் அட்டாக்னு சொல்லிட்டு இருப்ப இந்த இடத்துல. ஸோ இந்த அட்டாக் அப்படின்ட்டு ஹீரோ என்ன பண்ணுறான், அவரோட பைத்தான்ஸ் ஃபயர் பைத்தான்ஸ் அந்த ஃப்ளேமை பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்ணுறதுக்காக அவர் ரெடி பண்ணுறான். என்னதான் அந்த ஃப்ளேம் பைத்தான்ஸ் அட்டாக் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபிகர் டெஸ்ட் ஆயிரும் இடத்துல. அப்புறம் ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அந்த அந்த அப்படியே ஒத்த கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா நின்று அந்த அப்படியே ஒட்டச்சு செத்தர அடிக்கிறான் அந்த இடத்துல. அவ்வளோ பெரிய அட்டாக் ஹீரோ அசால்ட்டாக டிஃபீட் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்க அந்த இடத்துல. அடுத்த செகண்ட் அடுத்த அட்டாக்கு இது பார்த்தீங்கன்னா வந்து ஹெவன்லி கோல்டன் ஹேண்ட்ஸ் அப்படின்னு. ஸோ இதுதான் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து ஹெவன் லெவல் டெக்னிக் இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து டீமன் செயின்ட் அவரோட டெக்னிக் இதுன்னு நம்ம சொல்லலாம். அவர் உருவாக்குன டெக்னிக் தான் அந்த மூணுமே. அந்த இடத்துல அந்த டெக்னிக் டெஸ்ட்ராய் பண்ணுறது ஹீரோ சொல்லுவாங்க அந்த இடத்துல எல்லோ ஸ்ப்ரிங் டீமன் செயின்ட் வெளியே வாங்க, இந்த இடத்துல இந்த மாதிரி விளையாட்டெலாம் வந்து என்கிட்ட விளையாடாதீங்க, நான் உங்களை நேரில் பார்க்கணும் அப்படின்ட்டு. அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிற அந்த இடத்துல கோல்டான ஒரு எனர்ஜி பார்த்தீங்கன்னா வந்து வந்து அந்த இடத்துல ஒரு உருவம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்ம் ஆகிற இடத்துல. ஸோ நம்ம ஹீரோவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து எல்லோ ஸ்ப்ரிங் டீமன் செயின்ட் அந்த செயின்ட்டே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சோல் ஃபார்ம் சோல் வடிவத்தில் பார்த்தீங்கன்னா இடத்துல வந்துருப்பார் அந்த இடத்துல. ஸோ அவர் வந்து ஹீரோ முன்னாடி வந்து நின்னுட்டு, ஸோ சின்ன பையா இது உனக்கான இடம் இல்லை, நீ இங்கேருந்து வந்து கிளம்புறது உனக்கு நல்லது அப்படின்ட்டு அவர் பேச ஆரம்பிக்க அவரோட பேசும்போது அந்த இடத்துல பயங்கரமான எனர்ஜி பற்றி ரிலீஸ் வந்து அந்த இடத்துல ஹீரோ சொல்லிட்டு அந்த இடத்துல சீனியர் கண்டிப்பாக இல்லை, நான் வந்து உங்களை வந்து ட்ரையில் வந்து அட்டன் பண்ண வந்து விரும்புகிறேன். ஸோ ட்ரையில் அட்டன் பண்ணி உங்களோட இன்விடேஷன் நான் வாங்கினு இருக்கேன். இவர் பார்த்தீங்கன்னா வந்து டூஷங் 9 ஸ்டார் பீக்கில் வந்து இருக்க அந்த இடத்துல அவனை வந்து சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல நான் வந்து வெளியே போகிற ஐடியாலாம் வந்து எனக்கு இல்லைன்னு இருக்கேன். அந்த இடத்துல சொல்லுவேன் அந்த இடத்துல நல்லா வருஷம் முடிச்சுக்க, நீ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த வயசுலேயே இந்த ஸ்டேஜில் இவ்வளோ கல்டிவேட் வந்து பண்ணியிருக்கு அப்படின்னா நீ பண்ண எஃபெக்ட் ரொம்பவுமே வந்து அதிகமாக இருக்கும். ஸோ தேவையில்லாமல் உன்னோட உயிரை வந்து விட்டுறதா ஒழுங்கு மரியாதை இங்கே வந்து போயிடு அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க இடத்துல ஹீரோ சொல்கிற அந்த இடத்துல கண்டிப்பாக நான் வந்து பின்னாடி போகிற எந்த ஒரு இன்ட்ரக்ஷனுமே எனக்கு என்ன நடந்தாலும் கண்டிப்பாக நான் வந்து ஜெயிச்சுட்டு தான் இங்கேருந்து கிளம்பும் அப்படின்ட்டு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பாத்ரூமே உங்களை ட்ரையல் எந்த அளவுக்கு தான் கஷ்டமாக இருக்குன்ட்டு ஹீரோ என்ன பண்ணுறான், அவனோட சோல் ஃபார்மை இன்னுமே பெருசாக இருக்க ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா சோல் ஃபார்ம் பெருசாக எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா வந்து பவரை வச்சு நின்றுக்கிட்டு இருக்க இவனுக்கு கிட்டத்தட்ட வந்து டீமன் செட் அவருக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி தெரிய ஆரம்பிக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ சொல்றதுல அவ்வளோ சீக்கிரம் நான் போக மாட்டேன்னு அட்டாக் பண்ண அடுத்த செகண்ட் அந்த கோல்டன் ஹேண்ட்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டீமன் சைடு வந்து ஹீரோ அடிக்க ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா பின்னாடி போயிட்டு அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எக்கச்சக்கமான கோல்டன் ஹேண்ட்ஸ் வந்து ஸோ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அடி பண்ணியே வைக்கிறது இந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் முடியாமல் நான் எப்படியாவது எந்திரிச்சாங்க நான் விட மாட்டேன் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா அவரோட ஹெவன்லி ஃப்ளேம் அதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ ஹெவன்லி ஃப்ளேம் வெளியே வந்து அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த டெக்னிக்காக அதை அப்படியே காத்தோட கரைச்சி விட்டுருக்க அந்த இடத்துல ஒரு பயங்கரமான பிளாஸ்ட். ஸோ இதை பார்க்குற டீமன் சைடுக்கு வந்து புரிஞ்சதுல நீ வந்து ஹெவன்லி ஃப்ளேமை பார்த்தீங்கன்னா உன்னோட பவர் கூட வந்து நீ மெர்ஜ் பண்ணுறியா, சிறப்பு, ரொம்பவுமே வந்து அற்புதம். ஆனால் இதெல்லாம் பத்தாது அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. இதை கேட்ட உடனே ஹீரோ சொல்கிறான் அந்த இடத்துல, ஸோ உங்கள் ட்ரையல் ஆப்டைன் பண்ணுறது, உங்கள் இன்விடேஷன் ஆப்டைன் பண்ணுறதுக்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னு எனக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்ட்டு இருக்க. உன்னோட பவர் இன்னுமே வந்து அதிகமாக வந்து தேவைப்படுது, என்னோட பவர் அவங்களுக்கு வேணும் அப்படின்னா அவங்க எம்பரர் லெவலில் இருக்கணும் அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. இந்த இடத்துல எம்பரர் லெவல் மீன்ஸ் டிவோட்டி, அதாவது கடவுள் ரிலீம் அந்த ஸ்டேஜுக்கு வந்து இருந்தால் தான் வந்து அவரோட பவரை கொடுப்பாரு அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சொல்லுவார். அந்த இடத்துல இதை கேட்ட உடனே வந்து ஹீரோ வந்து சொல்கிறார் அந்த இடத்துல. ஸோ வந்து ஹெவன் லெவலா அப்படின்ட்டு ஹீரோ வந்து ஷாக் ஆகிட்டு அப்படின்னு சொல்கிற இடத்துல, உனக்கு கடைசி ஒரு வாய்ப்பை தரேன், இங்கேருந்து போயிடு, இல்லைன்னா உன்னோட உயிரை தேவையில்லாமல் நீ இங்கே வந்து விடுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு அவர் சொல்கிற அந்த இடத்துல. ஸோ என்னோட பவர்ஸை கண்டிப்பாக வந்து இன்னுமே ஸ்ட்ராங்கான ஒரு எம்பரர் லெவல் தான் வந்து அப்டைன் பண்ணணும் அப்படின்ட்டு திரும்ப சொல்லி. ஸோ ஹீரோக்கு இது கேட்டோன்னு இடத்துல, ஸோ மொத்த கான்டினென்ட்டில் தேடி பார்த்தா கூட எம்பரர் லெவல் யாருமே கிடையாது, இதில் என்ன பேசுகிறாரு இருக்க. இதில் ஹீரோ சொல்லுவான், நான் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் கண்டிப்பாக அட்டன் பண்ணுவேன் அப்படின்ட்டு இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து ரெடியாக இருக்க அந்த இடத்துல நான் வந்து கண்டிப்பாக அதை அப்டைன் பண்ணி ஆகணுன்ட்டு. ஸோ இதை கேட்ட அவரும் பார்த்தீங்கன்னா வந்து நீ திருந்த மாட்டல அப்படின்ட்டு அந்த இடத்துல அவரோட மூணாவது heaven level golden soul destroying technique, அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணிருக்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஒரு மாதிரி வேவ்ஸ் மாதிரி வராங்க இந்த இடத்துல. ஸோ அந்த சோனிக் வேவ்ஸ் ஒரு மாதிரி கத்திட்டு எக்கச்சக்கமான வந்து ஒரு ஷேப்ஸை பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிக்குது இந்த இடத்துல. ஸோ வந்து இதுக்கப்புறம் உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்றதுல வந்து அவரும் அந்த அட்டாக் அமைச்சோட ஹீரோ என்ன தான் தடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அது ரொம்பவுமே கஷ்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் சோலை டேரெக்டாக அழிக்கக்கூடிய வந்து சக்தி குறைஞ்சதுல. ஸோ இந்த இடத்துல ஹீரோவும் பார்த்தீங்கன்னா என்னதான் ஒரு ஷீல்டை போட்டு ப்ரொடெக்ட் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அதை ஒட்டச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோவோட சோல் தூக்கி அடிக்கப்படுற இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து டீமன் சைடு பேச ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ இந்த பையன் இவனுக்குள்ள என்னதான் இருக்குன்னு பார்க்குறேன், நீ என்ன டிசப்பாயின்மெண்ட் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன், நீ தப்பிச்சு வந்துட்ட அப்படின்னா நீ ஜெயிச்சிட்ட அப்படின்ட்டு அவரு சொல்கிறாரு. ஆக்சுவலி இதுதான் அந்த டைல், அந்த டெக்னிக்கை ஹீரோ வந்து ஒட்டச்சி எறியணும், அதுதான் விஷயம். ஸோ இதில் ஹீரோக்குள்ள ஊடுருவி என்னதான் இருக்குன்னு பார்க்கும்போது அவருக்கே பெரிய ஷாக்கு. ஏன்னா அங்கே இருக்கிறது போதி ஹார்ட். அதை விட வந்து இன்னும் சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, ஹீரோவோட பார்த்தீங்கன்னா வந்து 100 லைஃப் சைக்கிள் அப்படின்ற அந்த ஒரு ஒன்றுமே வந்து அவர்கிட்ட வந்து ஹீரோ இருக்கும். இதை பார்த்தோன்னே வந்து 100 சைக்கிள் ஆஃப் லைஃப் இவங்கிட்ட வந்து இருக்கா அப்படின்ட்டு அவருக்கும் ரொம்பவுமே ஷாக்காக இருந்தது இல்லை. இது ரெண்டுமே வந்து பயங்கரமான ஒரு ட்ரெஷர்ஸ், இது ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு பையன் கிடைக்கிறது ரொம்பவுமே ரேரு. ஸோ கண்டிப்பாக இவனுக்கு வந்து டுஓடி ஹெவன் லெவல் அச்சீவ் பண்ணுற பொட்டன்ஷியல் இருக்குது. ஆனால் இவன் இப்போ வந்து உயிர் பிழைக்க மாட்டான் நான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு அவர் சொல்லிருக்க. அந்த இடத்துல திடீர்னு வந்து ஹீரோ என்ன பண்ணுறான், அவனுக்கு ஹெவன்லி ஃப்ளேம் யூஸ் பண்ணதுல ஹெவன்லி ஃப்ளேம் யூஸ் பண்ணி இப்போ தான் அவன் சோலை பேர்ன் பண்ண, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இது உனக்கு எவ்வளோ பெரிய பிளாக் ஸ்லாஷ் அடிக்கும் தெரியுமா, அது மிஸ் ஆனா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க. ஹீரோ சொல்கிறான் அந்த இடத்துல, அதனால என்ன, என்னால இந்த இடத்துல கண்டிப்பாக வந்து தோக்க மாட்டேன், உங்கள் இன்னர்டேஷனை கண்டிப்பாக நான் ஆப்டைன் பண்ணுவேன் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த டெக்னிக்கை கொஞ்சம் ஒட்டச்சு செத்தர விட்டா அந்த இடத்துல. அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த டெக்னிக் எல்லாமே பிளாஸ்ட் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அந்த வேர்ல்டுக்கு ஹீரோ திரும்ப வந்துட்டு இருக்க. இதை பார்த்து அவருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா கண்ணை திறந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபார்ம் நின்றுக்கிட்டு இருக்க.
நம்ம டீமன் செயின்ட்டு பார்த்தா இதை பார்த்துட்டு அந்த பையன் உண்மையிலேயே சிறந்தவன் தான் அப்படின்ட்டு அவருக்குமே வந்து புரிய ஆரம்பிக்கிற நேரத்தில். ஸோ அவரு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பார்த்துட்டு ஸோ ஒரு லைட்டான ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு அவர் சொல்ற நேரத்தில், ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் சின்ன பையா அப்படின்ட்டு இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா அவரும் வந்து சொல்ல அந்த இடத்துல, நான் வந்து எதிர்பார்க்கல நீ ஜெய் பண்ணிட்டேன், ஆனால் என்னோட இன்னர்டேஷனை வந்து நீ ஆப்டைன் பண்ணுறதுக்கு தகுதியானவன் தான் அப்படின்ட்டு அவரு சொல்கிற நேரத்தில் அவரு பார்த்தீங்கன்னா வந்து அவரோட அந்த பியூர் பிளட், ஸோ அந்த பிளட் லைன் அந்த எனர்ஜி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அவரு கொடுக்க ஆரம்பிக்கிறதுல, ஸோ கண்டிப்பாக வந்து இதை வந்து நீ நல்லா யூஸ் பண்ணுவான்னு நான் நம்புகிறேன், என்னோட டெக்னிக்கை உலகம் முழுக்க காட்டு அப்படின்ட்டு அவர் இன்னொரு விஷயத்த சொல்லுவார் அந்த இடத்துல. ஸோ இந்த பிளட் லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு குறைபாடு இருக்குது அப்படின்னா என்ன சீனியர் சொல்கிறீங்க கேட்டுருக்க. ஆமாம், நான் ரொம்ப காலமாக அந்த 9 ஸ்டார் டூஷன் பீக்லேயே வந்து மாட்டிக்கிட்டு இருக்கேன், என்னால் டூ டி ரிலிமுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பிரேக் த்ரூ பண்ண முடியல. ஸோ என்னோட பியூர் பிளட் லெசன்ஸ் என்னோட இந்த ஒரு பிளட்டில் என்ன குறைபாடுன்னு பாரு அப்படின்ட்டு. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, நான் ரொம்ப நாளாக மாட்டிகிட்டு இருக்கேன், என்னால் ஏன் வந்து அடுத்த லெவலுக்கு பிரேக் த்ரூ பண்ண முடியல அப்படின்ற விஷயத்தை வந்து நீ கண்டுபிடின்றது அந்த இடத்துல அவர் மென்ஷன் பண்ணுறது அவர் பிளட்டில் குறைபாடுங்கிறது கிடையாது, என்னால் ஏன் அடுத்த லெவலுக்கு வந்து ரிலீமுக்கு பிரேக் த்ரூ பண்ண முடியல அப்படிங்கிறத நீ கண்டுபிடி அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா வந்து அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிப்பார். நம்ம ஹீரோவை பார்த்து அவரும் பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறதுல, ஸோ கண்டிப்பாக நீ வந்து உன்னோட டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணுவேன்னு நான் நம்புறேன், உன்னோட சக்ஸஸ் நான் ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு அவரும் ஹெவன் லெவலில் நீ ரீச் பண்ணுவ அப்படிங்கிறத பற்றினா இன்டெரக்டாக சொல்லிட்டு போகிறதுல, ஸோ ஹீரோ வந்து ஸோ வந்து ரெஸ்ட் அண்ட் பீஸ் சீனியர் அப்படின்ட்டு சொல்கிறதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து முடியுது கைஸ். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத பற்றினா வந்து மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், அதை வந்து நான் வந்து சொல்கிறேன். ஸோ என்னடா அந்த முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கடந்த ஒரு லாஸ்ட் வருஷத்தில் ஒரு பாதிக்கு மேலே இருந்து நமக்கு வந்து காப்பிரைட் கிட்டத்தட்ட நம்ம சேனல் அடுத்தடுத்து 6 காப்பிரைட் ஸ்ட்ரைக்கால் வந்து அடி வாங்கியிருக்கு. ஸோ ரொம்பவுமே ஒரு டவுனான பொசிஷன் இப்படி தான் போயிடுச்சு. இப்போ வந்து ரொம்ப பிரச்சனைகள் வந்து படுது, எந்த வீடியோ போட்டாலும் காப்பிரைட் அடிக்கிறானுங்க. ஸோ அதனால் வந்து நான் வந்து ஒரு சின்ன ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கேன். ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து என்னோடய சுச்சுவேஷன் சொல்லிடுறேன். நான் ஒரு நார்மலான ஒரு கிராமத்துலேருந்து வந்த பையன் வந்து படித்து இப்போ பிஇ முடிச்சிருக்கேன். கடன் வாங்கி தான் வந்து பண்ணேன். எனக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. ப்ளஸ் அது இல்லாமல் என்னோடய ஒர்க் டைமிங்கும் பார்த்தீங்கன்னா வந்து 10 ஹவர்ஸ் அடிஷ்னலாக போய்ட்டு வந்து ஒரு 12 ஹவர்ஸ் ஷெட்யூல் எனக்கு வந்து ரொம்ப பிஸியாக வந்து போயிடுது. ஸோ என்ன ஆச்சுன்னா, இப்போ இந்த 6 மாதத்தில் காப்பிரைட் ஸ்ட்ரைக்னால எனக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் யூடியூப்லேருந்து வரவில்லை. அதுதான் வந்து இங்கே பெரும் பிரச்சனை. ஈவன் நான் என்ன தான் வந்து ஒரு மோட்டிவேட்டாக வீடியோ போடணும்னு நினச்சாலும் ஒன்று அது காப்பிரைட்டில் போயிடுது, இல்லை அது ஒரு இன்கம் வந்து வரல. பட் வந்து எனக்கு பர்சனலாக ஒரு சுச்சுவேஷன் ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் எனக்கு வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சு. ஸோ நம்ம மெயின் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட ஒரு சில சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அதில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டிருக்கீங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு 50 ருபீஸ் சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு 8 பேர் போட்டிருக்கீங்க. ஸோ எனக்கு அப்போ தான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐடியா வந்து வந்துச்சு.
ஸோ நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷனாக நீங்கள் ஒரு 50 ருபீஸ் அதில் பே பண்ணீங்கனாலும் பண்ணி மெம்பர்ஷிப் போட்டாலும் அது யூடியூப்காரன் கமிஷன் அடிச்சுட்டு வந்து மீதி தான் வந்து வரும். அதையுமே நான் வந்து $100 சேர்த்தா மட்டும் தான் வந்து எடுக்க முடியும். ஸோ இதுக்கு நீங்கள் டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து QR ஒன்று கொடுக்குறேன், அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்க, எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து ரீசெண்டாக நம்ம மைக்கை வந்து பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. ஸோ மைக் இல்லாமல் இந்த வீடியோவே நான் வந்து ஒரு ஹெட்ஃபோனோட இதில் தான் வந்து அப்டேன் பண்ணேன். ஸோ வந்து நான் வாங்குகிற சேலரியுமே வந்து 15,000 தான், ஈவன் ரூம் வாடகை அப்படி இப்படின்ட்டு அது ஒரு பக்கம் வந்து போகுது. ஸோ நீங்கள் இவ்வளோ தான் இது பண்ணணும்னு நான் சொல்ல கிடையாது. உங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ணுற ஒரு மைண்ட் செட் இருந்தால் ஒரு 5 ருபீஸ், ஈவன் அது 5 ருபீஸாக இருந்தாலும் ஒரு 10 ருபீஸாக இருந்தாலும் தாராளமாக உங்களால் முடிஞ்ச பார்த்தீங்கன்னா இந்த QR scan பண்ணி வந்து சென்ட் பண்ணுங்கள். ஸோ முக்கியமான விஷயம் என்னென்னா, இது பார்த்தீங்கன்னா வந்து ஒன்லி வில்லிங் இருக்கிறவங்க மட்டும் அனுப்பிச்சா போதும். தயவு செஞ்சு ஸ்கூல் பசங்க ஈவன் உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா இருந்தாலுமே வந்து நீங்கள் வந்து அனுப்ப வேணாம். ஸோ ஏன் நான் வந்து இதை ஃபஸ்ட் டைம் வந்து அந்த விஷயம் எனக்கு தோணும் போது நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா வந்து, ஸோ என் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஹாப்பியாக இருக்கணுன்ட்டு நான் வந்து எத்தனையோ நாள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாள் 8 வீடியோ 5 வீடியோ அப்படின்ட்டு என்னோடய ஹெல்த்தை பற்றி கூட யோசிக்காமல் நான் வந்து பண்ணேன் உங்களோட ஹாப்பினஸ்க்காக. ஸோ நான் ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம்லாம் போயிட்டு இருக்கும்போது ஃபினான்ஷியலாக ஸ்ட்ரகிள் பண்ணும்போது ஸோ உங்களால் முடிஞ்சால் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். நான் யாரையும் கட்டாயப்படுத்த கிடையாது. ஸோ முடிகிறவங்க பண்ணுங்கள். ஓகே கைஸ், ரொம்பவுமே நன்றி. ஸோ யாராவது எனக்கு இந்த மாதிரி வந்து ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா நான் அடுத்த வீடியோவில் ஹெல்ப் பண்ணவங்களுக்குமே வந்து ரொம்ப நன்றி நான் சொல்லிக்கிறேன். Thank you. So I hope கண்டிப்பாக நீங்கள் யாரும் வந்து என்னை வந்து தப்பாக நினைக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் பெருசாக எதுவும் சம்பாதிக்க போகிறதில்ல. ஜஸ்ட்டு ஒரு 6 மாதமாகவே எனக்கு எதுவுமே வரல. இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒரு ஈவன் ஒரு அது ஒரு 10 ருபீஸ் இல்லை 50 ருபீஸ் வந்தாலுமே எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேட்டாக இருக்கும். Thank you guys.